வெயிலுக்கு இந்த 10 உணவுப் பொருட்களையும் அடிக்கடி எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு டைம் ஆவது பழைய சாதம் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா சாதம் வடிச்ச கஞ்சியாவது சாப்பிடுங்க. உடல் உஷ்ணத்தை நல்லாவே கம்மி பண்ணிரும். வயிற்றுக்கு ரொம்பவே இதமா இருக்கும். தினமும் ஒரு சின்ன வெங்காயத்தையாவது பச்சையா சாப்பிடுங்க. மலச்சிக்கல் வராம தடுக்கும். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். நல்ல ஒரு கிருமி நாசினி. தினமும் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வாயில போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. சூட்டுனால வரக்கூடிய வயிற்று வலி வராம தடுக்கும். தினமும் ஒரே ஒரு துண்டு தேங்காயை நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடுங்க. வயிற்று புண்ணெல்லாம் போயிடும். தினமும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடிச்சுக்கோங்க. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் போய் நல்ல கொழுப்பை அதிகமாக்கிரும். நீர்மோரை அடிக்கடி எடுத்துக்கோங்க. குடலுக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புண்ணையும் போக்கிரும். அடிக்கடி வெள்ளரிக்காவை பச்சையா சாப்பிட்றதுனால கண் சூட்டை போக்கிரும். கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. ஃப்ரை பண்ண உணவுகளை விட கம்பங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி கூழ் மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல நீர்ச்சத்தை சமநிலைப்படுத்தும். பூசணிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறிகளை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம உடம்புல நீர்ச்சத்தை தக்க வச்சு நம்மளை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கும்.